Hi all, welcome to Sowmi MK vlogs. Health is வெல்த்துன்னு சொல்லுவாங்க. அந்த ஹெல்த்தை இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ரிச் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் மிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்ல எனர்ஜியாகவே இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தி வெயிட் கெயின் ஆகும், பிரெயின் டெவலப்மெண்ட்டு, அவங்களோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும். 6 months to 60 years வரைக்கும் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலேயும் குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். எப்படி யார் யார் எப்படி எப்படி குடிக்கணும், குழந்தைங்களுக்கு எப்படி காய்ச்சி கொடுத்தா வெயிட் கெயின் ஆகும், எல்லாமே நான் வீடியோ லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். இந்த ரெசிபியை டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ சத்து மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 4 பேட்ச் ஆஃப் பயிரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கணும். இந்த வகைகள் பயிரெல்லாம் வந்து நம்ம நல்லா கழுவி காய வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்கணும். ஏன்னா அதில் எப்படி இருந்தாலும் அழுக்கு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்திங்கன்னா ராகி 400 கிராம், சம்பா கோதுமை 400 கிராம், 200 கிராம் கம்பு, 200 கிராம் வெள்ளைச்சோளம், 200 கிராம் கொள்ளு. இப்போ ஏன் இந்த மாதிரி நம்ம லிமிட்டடாக பிரிக்கிறோன்னா இந்த பொருளெல்லாம் ஒரே டைமில் வறுப்படும். ஸோ அதனால் பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு பேட்ச் இது. செகண்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா 200 கிராம் பச்சை பயிறு, 200 கிராம் கருப்புளுந்து, 200 கிராம் சோயாபீன். தேர்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா 200 கிராம் வரகு, 200 கிராம் சாமை, 200 கிராம் திணை. இந்த சாமை, வரகு, திணை, குதிரைவாளியில் நீங்கள் எப்படி வேணால் மாற்றி மாற்றி, ஆனால் 3 சிறுதானியம் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஒரு தடவை அரைக்கும் போதும் ஒன்று ஒன்றா அப்படியே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் பேட்ச் பார்த்திங்கன்னா அரிசி வகைகள் 200 கிராம் கருப்பு கவுனி, 200 கிராம் சிகப்பு பொட்டு அரிசி, 200 கிராம் மூங்கில் அரிசி, 200 கிராம் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் வெள்ளை மூக்கடலை, 200 கிராம் கருப்பு மூக்கடலை, 200 கிராம் சிகப்பு அவல், 200 கிராம் வெள்ளை அவல், 200 கிராம் மக்காச்சோளம், 200 கிராம் ஜவ்வரிசி, 200 கிராம் உடச்சக்கடலை, 100 கிராம் பார்லி. நட்ஸ் பார்த்திங்கன்னா 100 கிராம் முந்திரி, 100 கிராம் பாதாம், 100 கிராம் வால்நட், 100 கிராம் உப்பு போடாத பிஸ்தான் கேட்டு வாங்கிக்கோங்க, ஓடு இல்லாமல் வரும். அப்புறம் 50 கிராம் பம்கின் சீட்ஸ், இது கூட 15 ஏலக்காய், 50 கிராம் சுக்கு. பெரியவங்க மட்டும், அடல்ட்ஸ் மட்டும்தான் குடிக்கிறீங்கன்னா நீங்கள் 25 30 ஏலக்காய் போட்டுக்கலாம், 100 150 சுக்கு போட்டுக்கலாம். அது ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நான் சொல்கிற அளவே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தனித்தனியாக பேட்ச் பேட்சாக எடுத்து வச்சுருக்க அரிசியெல்லாம் நல்லா 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவணும். இந்த ராகி கம்புலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே குட்டி குட்டி குச்சி மாதிரி அழுக்கு வரும். நல்லா கழுவி காய வைக்கணும். சிறுதானியத்துலேயும் நம்ம கழுவ கழுவ அப்படியே ஒரு மாதிரி அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ 4லேருந்து 5 தடவை நல்லா கழுவிட்டு சாயம் பிடிக்காத ஒரு பியோர் காட்டன்லேயோ மல் காட்டன்லேயோ காய வைக்கணும். ஸோ நம்ம ஈரமாக பயிர் போடும்போது அந்த துணியில் இருக்க சாயம் ஒட்டிக்கூடாதுல்ல, அதனால் சாயம்லாம் இல்லாத துணியாக பார்த்து காய போடணும். இந்த கருப்பு கவுனி ரைஸ் மட்டும் நம்ம வெள்ளை வேஷ்டி இந்த மாதிரி காய போட்டுறாதீங்க. அது அப்படியே ஒரு மாதிரி ப்ளூபெர்ரி கலரில் ஒரு நீலம் கலரில் ஒரு கலர் வரும். அந்த தண்ணி அப்படியே அந்த துணியில் அப்சர்வ் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ தான் அந்த வேஷ்டியோ இல்லை வெள்ளை துணியோ வாஷ் பண்ணால் அந்த கலர் போகாது. ஸோ கொஞ்சம் டார்க் கலர் துணியாக பார்த்து அந்த கருப்பு கவுனி ரைஸு அந்த அரிசி ஐட்டத்தை காய வச்சுக்கோங்க.
ஸோ இது வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா காயணும். வெயில் நிழலில் தான் காயணும். டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கன்னா அது சத்தெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே ஜன்னலில் நல்லா வெயில் வரதால் நான் அப்படியே பரப்பி 3 மணி நேரம் காய வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு நல்லா வராண்டால நிழல் வெயில் இருக்குன்னா நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் காய வச்சு எடுத்தாலே போதும், நல்லா காஞ்சிரும். இப்போ நான் அந்த வீடியோவில் காட்டின மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். இதை வறுக்கிறது தான் ஒரு பெரிய மெயின் ப்ராசஸ். தீஞ்சிரவும் கூடாது, ஒன்றும் பாதியமாக வறுத்தாலும் அந்த பூச்சி சீக்கிரமாக வந்துடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுப்படணும். வறுக்கிற பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரி பாத்திரம் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூ ஷேப்பில் கடாயோ பாத்திரமோ வறுத்தீங்கன்னா கீழே மட்டும் தீஞ்சிரும், எல்லா பொருளும் ஈவனாக வறுப்படாது. நான் இன்றைக்கி வந்து ஒரு ப்ரெஷர் பேனும் ஒரு கீழே நல்லா தட்டையாக இருக்க மாதிரி ஒரு கடாயும் யூஸ் பண்ணேன். ஸோ ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்க மாதிரி பாத்திரமாக பார்த்து மீடியமான ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதனோட பதம்னு பார்த்திங்கன்னா அந்த ராகியில் வந்து நம்ம அந்த வெள்ளை சோளம் போட்டிருப்போம். அந்த சோளம் பொரிஞ்சிச்சுன்னா அது நல்லா வறுப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த அரிசி வகைகள் நல்லா பொரியும். சிறுதானியம் வந்து அந்த கரண்டியில் நீங்கள் எடுத்து கீழே அப்படியே போட்டிங்கன்னா அந்த கரண்டியில் ஒட்டக்கூடாது. அந்த ஈரெல்லாம் போயிட்டு அப்படியே உதிர் உதிராக வந்துச்சுன்னா சிறுதானியம் வறுபட்டுருச்சு. இதே மாதிரி எல்லா பொருளையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நட்ஸ் வகைகள் பார்த்திங்கன்னா முந்திரியை தனியாக வறுத்துக்கோங்க, பாதாம் பிஸ்தாவை தனியாக வறுத்துக்கோங்க. வால்நட்டும் பம்கின் சீட்ஸும் சீக்கிரம் எண்ணெய் வந்துடும். அது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்தாலே போதும். அப்புறம் ஏலக்காய் சுக்கு. இந்த வறுக்கிற பொருள் எல்லாமே ஒரு பெரிய தாம்பாள தட்டுலேயோ இல்லை ஒரு காட்டன் துணிலேயோ நல்லா பரப்பி பரப்பி வறுத்து கொட்டிடணும். அப்புறம் சூடெல்லாம் போனதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பெரிய வேலையே இருக்குது. ஒரு பெரிய தாம்பாள தட்டுலேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ நம்ம அரைச்சின்னு வந்த சத்து மாவை கொட்டி ஒரு 2 மணி நேரம் நல்லா காய வச்சுக்கணும். உடனே அரைச்சிட்டு வரும்போது நல்லா சூடாக இருக்கும். நீங்கள் அந்த சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா கூட அந்த மூடியில் இருக்க தண்ணி உள்ளே விழுந்துடும். ஸோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சீக்கிரமாக வண்டு வந்துடும். ஸோ அரைச்சிட்டு வந்த கையோட இந்த வேலையை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் கழிச்சிட்டு சில பேர் அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவாங்க. நான் எப்போவுமே ஆறுனதுக்கப்புறம் திருப்பி அதை ஜலிச்சு ஸ்டோர் பண்ணுவேன். இப்படி வைக்கும் போது லைஃப் நல்லா இருக்குது. அந்த பொருள் வந்து நல்லா ரொம்ப நாள் வருது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நமக்கு சீக்கிரமாக திரி திரி ஆகிறது இந்த மாதிரிலாம் இல்லை. நான் எப்போவுமே அரைச்சிட்டு வந்து காய வச்சுட்டு ஜலிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டோன்னா நம்ம அந்த இவ்வளோ ஒரு அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு அரைக்கிறோம், அது கூட இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோன்னா அந்த பொருள் இன்னுமே நமக்கு நல்லா கிடைக்கும்ல. ஸோ அதை நல்லா ஜலிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அதில் குட்டி குட்டியாக வரும். அந்த அரைக்கிற மிஷினில் இருக்கிற அந்த சைடில் இருக்க அரிசி மாவா இல்லை நம்ம சத்து மாவுலேயே அந்த ஹீட்டில் சுற்றி சுற்றி வர பொருளான்னு தெரியாது, குட்டி குட்டியாக நல்லா பிசுறலாக வரும். அதனால் நல்லா ஜலிச்சிட்டு அப்புறம் அந்த பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன கண்டெய்னரில் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங் 6 மந்த்ஸ்லேருந்து குழந்தைங்களுக்கு இத்தனை ஐட்டம் போட்டு அரைச்சி கொடுக்காதீங்க. மினிமமாக சிறுதானியம்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நட்ஸில் சும்மா பாதாம் முந்திரி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ராகி, சோளம், கோதுமை, பயிரில் சும்மா ரெண்டு ரெண்டு பயிர் மட்டும், உளுந்து, பச்சை பயிறு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மட்டும் போட்டு அரிசி வகைகள் கன்ஃபார்மாக ஆட் பண்ணிக்கோங்க ஸ்டார்டிங்லேருந்தே. அப்புறம் ஜவ்வரிசி, ஒற்றைக்கடலை, கைக்குத்தல் அரிசி இது கம்பல்சரியாக 6 மந்த்லேருந்தே கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த வயிறு நல்லா செட் ஆகும். ஸ்டார்டிங்கில் இவ்வளோ ஹெவியாக கொடுத்தோன்னா சில குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகிடும், இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அப்புறம் நம்ம இந்த சத்து மாவுன்ற ஒன்று கொடுக்கவே முடியாது குழந்தைங்களுக்கு, அது வந்து செட் ஆகாமல் போயிடும். ஸோ ஸ்டார்டிங்கில் மினிமமாக கொடுத்துட்டு 8 மந்த்ஸுக்கு மேலே ஒரே ஒரு சிறுதானியம் ஆட் பண்ணி ஒரு 2 பயிர் வகைகள் ஆட் பண்ணுங்கள். இந்த சோயா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல அந்த உடம்பு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். 10 மந்த்ஸுக்கு மேலே நீங்கள் ப்ராப்பராக இப்போ நம்ம அரைச்சோல இந்த சத்து மாவை அப்படியே கொடுக்கலாம். என்னுடைய பையனுக்கு நான் 10 மந்த்ஸ்லேருந்து, அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி கொடுத்துட்டு 10 மந்த்ஸ்லேருந்து இப்போ 3 இயர்ஸ் வரைக்கும் இப்படி தான் கொடுத்துட்ருக்கேன்.
குழந்தைங்களுக்கு எப்படி காய்ச்சணுன்னா,
ஒரு டீஸ்பூன் சத்து மாவு, அரை கப்பு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் காய்ச்சி கரைச்சிட்டு பால் ஒரு கப்பு சேர்க்கணும். அது சூடான பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சி ஆறின பாலாக இருந்தாலும் சரி, பச்சை பால் மட்டும் சேர்க்கக்கூடாது. பால் சேர்த்துட்டு நல்ல ஏடு வர மாதிரி சத்து மாவை காய்ச்சி நான் இந்த வீடியோவில் காட்டின மாதிரி கன்சிஸ்டன்சியில் காய்ச்சி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு காய்ச்சணும். அதுக்கப்புறம் நெய்யும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தேன் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா சூடில் ஆட் பண்ணால் கஞ்சி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். பெரியவங்களுக்கு லைட்டாக உப்பு போட்டு நமக்கு எந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக பிடிக்கணும்னா திக்காக, இல்லை தண்ணியாக பிடிக்கணும்னா தண்ணியாக காய்ச்சி ஒரு 2 டம்ளர் காலையில் குடிச்சிட்டு மிட் மார்னிங் ஒரு ஃப்ரூட்டோ பயிரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விலாக்ஸ் அண்ட் ரெசிபி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.